மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடிக்கடி ஃபீவர், காஃப், கோல்டு ஒரு 6 மாத குழந்தைக்கு கூட இந்த மாதிரி வரலாம், பிறந்த குழந்தைக்கு கூட இந்த மாதிரி வரலாம். உதாரணத்துக்கு அமெரிக்காவில் ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா 2 பேருமே டாக்டர்ஸ், தாத்தா பாட்டியும் டாக்டர்ஸ். ஆனால் அந்த குழந்தையோட அம்மாவோட அம்மா ஆல்ரெடி இங்கே சென்னையில் நம்ம கிட்ட பல வருடங்களாங்க அவங்களுக்கு என்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்காங்க, இப்போ அந்த குழந்தைக்கு அடிக்கடி கோல்டு ஃபீவர் இந்த மாதிரி ஃபாஸ்ட் 1 இயராக இருக்குது அப்படின்னாங்க. ஓ, அப்போது 1 இயராக இருக்கா, சரி ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எப்போ போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு 2 டேஸில் போகிறேன் அப்படின்னா. ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் இன்றைக்கே கிளம்பி வாங்க கிளினிக்கு, நம்ம பார்த்துக்கலாம், உங்ககிட்ட எல்லா விவரம் நான் சொல்கிறேன், அது மாதிரி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வந்துட்டு இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்களாம், ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, ட்ரிப்பெல்லாம் போடுவாங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் வரும், திருப்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட அரை நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியாதான், திருப்பி அந்த குழந்தைக்கு உடல் உபாதை. இப்படியே அவங்க ரொம்ப வெக்ஸாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதா அந்த பாட்டியம்மா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், ஒரு 4 மந்த்ஸ்க்கு உங்களுக்கு நான் குழந்தைக்கு உண்டானது கொடுக்குறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆல்ரெடி நீங்கள் நம்ம சிஸ்டம் ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு அனுபவ ரீதியாக நல்ல பலன் இருக்கு இல்லையா, பயப்படாதீங்க, தைரியமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 மந்த்ஸ்க்கு வேண்டியான மெடிசன்ஸு நாங்கள் கொடுத்து அனுப்பினோம். அதை அவங்க போய் கொடுத்ததுல இருந்து இப்போ அந்த குழந்தைக்கு அடிக்கடி ஃபீவரும் வர்றதில்ல, ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் அட்மிட் பண்ணி ட்ரிப்பு போடுற அளவுக்கு அவசியமே இல்லாத அளவுக்கு அந்த குழந்தை நல்லா இருக்கு. நீங்க இங்க கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு ஃபேமிலிலேயே எல்லாருமே டாக்டர்ஸ், அந்த குழந்தைய பத்தி சாதாரணமா ஒரு பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும், அதே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க எவ்வளோ இதை வந்து வேதனையோட டெய்லி ஃபேஸ் பண்ணி கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ இப்போ கூட அந்த அம்மா வருடா வருடம், நீங்கள் நம்ப மாட்டீங்க, வருவாங்க, எனக்கு 6 மந்த்ஸ்க்கு மெடிசன்ஸ் கொடுக்க என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாக இப்போ cold, cough, fever, throat infection இந்த மாதிரி, அப்புறம் வயிறு உபாதைகள், மலச்சிக்கல் இருக்கும், சில குழந்தை வாமிட் இருக்கும், சில குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும், அஜீரண தொந்தரவு, இப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சொல்லி அதுக்கு வேண்டியான காம்பினேஷனில் நாங்கள் எல்லாமே எழுதி அவங்களுக்கு கொடுப்போம். இன்றைய அளவுக்கு அவங்க தொடர்ந்து வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. அப்போது அந்த அளவுக்கு நம்மளோட தமிழ் மருத்துவமாக இருக்கட்டும், ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், ஹோமியோவாக இருக்கட்டும், அவ்வளோ வேலை செய்யுது. அப்போது இந்த சூழலில் அந்த பேரண்ட்ஸ் அந்த குழந்தையோட நிம்மதி நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ பெரியவங்களுக்குன்னா அந்த குறைகளை சொல்ல முடியும், குழந்தைக்கு சொல்ல தெரியாது. இப்போ ஆஸ்மா எடுத்துக்குங்க. ஆஸ்மானாலே ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. நெஞ்சிருக்கி பிடிக்கும், மூச்சு விட முடியாது, மூச்சு திணறல், அடி வயிற்றுலேருந்து இருமல், சளி இருக்கும், வெளியே வராது, முதுகெல்லாம் வலிக்கும், அது இல்லாமல் காஃபு, தும்மல், சிரிச்சா சொட்டு நீர் போகும், எவ்வளோ வேதனையில கஷ்டப்படுறாங்க. இதே பெரியவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் குழந்தைக்கும் இருக்கு. ஆனால் குழந்தைக்கு சொல்ல தெரியாது, கஷ்டப்படும், அழும், சாப்பிட முடியாது. ஆனால் நம்ம கொடுக்குற மருந்தால அந்த குழந்தைகள், நீங்க நம்ப மாட்டீங்க, நல்ல கசப்பான மருந்து. பெரியவங்க கூட சற்று யோசிக்கிறாங்க எப்படி சாப்பிட்றதுன்னு. குழந்தைகள் அதை சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. குழந்தைகள் ஞாபகப்படுத்தி வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு ட்ரீட்மெண்ட்ல அவங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பகிர்ந்துக்கிறோம்.
ஆக்சுவலி இப்ப மேடம் என்ன சொன்னாங்க, ஒரு பேஷண்ட்க்கு ரெகுலரா வந்து வாங்கி வச்சிருக்காங்க, அவங்க என்ன தொந்தரவு இருந்தாலும் அவங்க வந்து வாங்கி அப்படியே செட்டா கொண்டு போய் வைப்பாங்க அப்படின்றாங்க. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்ப மெடிசன் இவங்க கொடுத்துடுறாங்க, நம்ம 6 மாசம் 1 வருஷம் வச்சு சாப்பிடும் போது குழந்தைங்களுக்கு அந்த மெடிசனோட எஃபிகசி குறைஞ்சிடாதா அப்படின்னு. குறையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா span of action, sphere of action ஜாஸ்தி இருக்க மெடிசன்ஸ், அதாவது இந்த மெடிசனோட டியூரேஷன், எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப லாங் டேர்ம் இருக்க மெடிசன்ஸ் தான் வந்து டாக்டர் வந்து ரெஃபரே பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கவங்க என்ன உடல் சார்ந்த உபாதைகள் குழந்தைங்களுக்கு வரும் நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா. குழந்தைக்கு வயிறு வலி வரும், தூக்கம் இல்லாம திடீர்னு கஷ்டப்படும், லூஸ் மோஷன் ஆகும், அடிக்கடி ஃபீவர் வரும். எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு தேடிட்டே இருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி எத்தனையோ விதமான ஹெர்பல் மெடிகேஷன்ஸ் இருக்கு. வேணுன்றவங்க மேடம் சொன்ன மாதிரி மேடம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.